அம்பாள் பார்த்தீங்க அப்படின்னா Kancheepuram த்தில் ஏனாத்தூர் செல்லும் வழியில் கோனேரி குப்பம் என்றும் கிராமத்தில் ஸ்ரீ ஸ்ரீ Kanaga durgai Amman என்று சொல்லக்கூடிய அம்பாளானது இங்கே இப்போ கட நிர்மாணிக்கப்பட்டு இருக்கிறது. அம்பாள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் Kanaga durgai Amman. அம்பாளுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு என்று சொல்லக்கூடிய வாரத்தில் 3 நாள் விசேஷம். அம்பாளுக்கு 3 நாள் Raghu Kalam ரொம்ப ரொம்ப விசேஷம். என்ன சொல்லியிருக்கா அப்படின்னு சொன்னால், செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா வியாதிகள்லாம் நீங்கும். இந்த கடை ராகு காலத்தை வந்து தீபம் போட்டு அம்பாளை வந்து சேவிச்சா வியாதிகள்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கா. இதே வெள்ளிக்கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீர்க்க சுமங்கலியா சௌக்கியமாக இருப்போம் வந்து தீபம் போட்டால் 10:30 12 அப்படின்னு சொல்லியிருக்கா. இதே இப்போ ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4:30 6. இது பார்த்தீங்கன்னா காசு பிரச்சனைகள், ஏதாச்சும் ஒரு இன்வெஸ்ட் பண்ணி ஏதாச்சும் ஒரு இதுவாகிடுச்சு, ரொம்ப கரெக்டாக உத்தியோகமே கிடைக்க மாட்டேங்குது, ஏன்னா இப்போ ரொம்ப கரெக்டாக திருஷ்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லி இது பண்ணால் இந்த கரெக்டாக ராகு காலத்தில் வந்து ஞாயிற்றுக்கிழமை ராகு கால தீபம் போட்டால் இது விசேஷம் அப்படின்னு சொல்கிறா. இன்னொன்று சிறப்பு அம்பாளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அம்பாளுக்கு 8 ஆயுதங்கள் இருக்குது. ஆனால் அம்பாள் கை கடை 6 கை தான் அம்பாளுக்கு இருக்குது. ரொம்ப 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 அம்பாள் பார்த்தீங்கன்னா சுயம்பு அம்பாள். இந்த அம்பாள் எப்படி வந்தா அப்படின்னா Adhi sankarar வந்து இந்த சைடு இப்போ கடை ரிக்ஷாவில் வரும்போது கடை அந்த ரிக்ஷா வந்து கடை லைட்டாக பழுதாகி நின்றுடுச்சு. நிற்கும் போது என்ன ஆயிடுச்சுன்னா அவரோட கடை தண்டம் வந்து கீழே கடை இதுவாக வருது. கடை இதுவாக கடை தவறும் போது ஏதோ ஒரு இடத்துல நீ அது அப்படி நிற்கிறது. அது என்னடா இங்கே நிற்கிறது அப்படின்னு சொல்லி ஸ்தபதியெல்லாம் கூப்பிட்டு வந்து பார்க்க சொல்லும்போது எடுத்து இது பண்ணும்போது பார்த்தா Kanaga durgai Amman சொல்லி அம்பாள் கடை அம்பாள் வந்து கிடைக்கிறா. பூமியிலேருந்து கிடைக்கும் போது தான் தெரியுது இது அம்பாள் பார்த்தீங்கன்னா பழைய காலத்து அம்பாள், கிட்டத்தட்ட 800 வருஷம் பழமையான அம்பாள் அப்படின்னு சொல்லிட்டு அம்பாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 சக்தி வாய்ந்த அம்பாள். அதுவும் இந்த ராகு காலத்தில் அம்பாளை வந்து கடை நம்ம கடை தீபம் போட்டு அம்பாளை சேவிச்சா நம்ம கடை ஃபுல்லாக மனசில் இருக்க குறைகள் சஞ்சலங்கள்லாம் நீங்கி குடும்பம் க்ஷேமமாக மேலுமே நல்லபடியாக எல்லாம் சௌக்கியமாக சந்தோஷமாக இருப்போம். நன்றி.